தங்கப்பொடி தூர போட்டாலும் அரைக்கீரை பொடி தூர போடக்கூடாதுன்னு எங்கள் பாட்டி அந்த காலத்து சொல்லியிருக்காங்க. சொலவடங்க. ஏன்னா அரைக்கீரை தங்கத்தை விட மதிப்புள்ளது. ஏன்னா அவ்வளோ சத்தான கீரைங்க அரைக்கீரை, உடம்புக்கு நல்லது. சின்ன குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும்போது அரைக்கீரை கடைஞ்சி நெய் ஊற்றி தான் கொடுப்போம். அந்த அளவுக்கு ஊட்டச்சத்து நிறைந்தது அரைக்கீரை. ஏன்னா இங்கே கேரளாவில் சிவப்பு தண்டுக்கீரை தான் பயிர் செய்வாங்க. அரைக்கீரை உங்களுக்கு என்னென்னு தெரியாது. சரி, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு அரைக்கீரை சாப்பிடணும்னு ஆசைப்படணும் போது தமிழ்நாட்டில் இருந்து சாக்கில் கால் வச்சு மிதித்து சாக்கு நிறைய லோடு போட்டு கேரளாவுக்கு லாரியில் அனுப்புகிறாங்க. நேற்று அரைக்கீரை சாப்பிட ஆசையாக போய் கீரை வாங்க போகிற இடத்துல நான் ஆட்டோவிலேருந்து கீழே இறங்காமலே கீழே இறங்கலை. கீரைக்கார டைமாக ஒரு கட்டு அரைக்கீரை எடுன்னு சொன்னேன். அவள் பேப்பரில் சுற்றி கவரில் போட்டு தந்துட்டான். நானும் வீட்டில் வந்து க்ளீன் பண்ண பார்க்கும்போது என்ன ஆச்சு, ஓஞ்சி போய் எண்ணுன்னா சொல்லுவாங்கள்ல, வித்து வித்து வரக்கூடியது எல்லாம் கடைசி ஓஞ்சது. இனி இதை அப்படியே கட் பண்ணி மாட்டுக்கு தான் போடணும். மாடு கூட திங்குமான்னு தெரியாது. ஒரு பிடி கீரை 30 ரூபாங்க. நம்ம ஊர்லேருந்து 20 ரூபாய்க்கு ஒரு கட்டு வாங்கி கேரளாவில் கொண்டு வந்துட்டு 3 கட்டாக பிரித்து ஒரு கட்டு 30 ரூபான்னு 90 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது அவங்களோட தொழில், நம்ம சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் நம்ம ரூபா கொடுத்து வாங்கும்போது நல்ல கீரையாக வாங்கணும் இல்லையா? இப்படி ஏமாற்றக்கூடாது இல்லையா? அந்த கீரை ஆஞ்சு வரும்போது பாருங்கள், இவ்வளவு கழிவு. சரியாக 1.5 மணி நேரம் இதுலேருந்து ஒவ்வொரு கீரையாக பிச்சு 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 எடுத்து மாற்ற வேண்டி வந்தது. இளம் கீரையாக இருந்து அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படி கட்டாக எடுத்துட்டு கட் பண்ணியே நம்ம தாளிசும் செய்யலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குங்க. எனக்கு ஐயடான்னு ஆகிப்போச்சு, ஏன்டா அரைக்கீரை வாங்கணும்னு ஆகிப்போச்சு. அந்த கீரைக்காரிக்கு இந்த கீரை தெரியாமலாம் இருக்கும். அவன் எப்போ நம்ம பதிவாக வாங்கக்கூடியவ தானே, பார்த்து தந்திருக்கணும். இனிமே இன்னைக்கு கீரை நல்லா இல்லைம்மான்னு சொல்லியிருக்கணும். அவள் பொடி இலை ரொம்ப நல்ல கீரைன்னு சொல்லி சொல்லி தந்தாவ. அது இந்த அநியாயம், அநியாயம்னு பெரிய அநியாயங்க. நான் இவ்வளோ வருஷமாக இப்படி அரைக்கீரை பார்த்ததே கிடையாது. எல்லாமே விற்று விற்று, நாங்கள் என்னன்னு சொல்லுவோம், விற்று பூராமே விற்று பிடிச்சது. சரி, இலையை பார்க்கணும், எல்லா இலையும் மழை பெஞ்ச நாள் என்னவோ தெரியல, எல்லாமே ஓட்டை விழுந்து. அரைக்கீரைனா பார்க்க தளதளன்னு அழகாக இருக்க வேண்டாமா?
இந்த வயிற்றுச்சல் உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் எடுத்தேன். தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்து வச்சவங்க. சத்தான கீரை அடிக்கடி உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு எப்போமாவது அந்த அரைக்கீரை அங்கேருந்து லாரியில் வரும். என்றைக்கு வரும் நாங்கள் காத்து இருப்போம். காத்து இருக்கும்போது தான் இந்த அநியாயம் கிடைக்கிது. இங்கே உள்ளவங்க கீரை வாங்கும்போது பார்த்து வாங்குங்கம்மா. வாங்கின ஒரு கட்டு கீரையில் பாதி கீரை க்ளீன் பண்ணது மிச்சம்தான் இது.